நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஸ்டார்டிங் யூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டரை ரெண்டாவது வேரியண்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பேனல் போர்டு ஸ்டார்டரில் நான் லைவாக இருக்கேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி நான் ஷோ பண்ணியிருக்கேன். அதில் வந்துட்டு வேல்யூ 100 to 120 அப்படின்ற மாதிரி ஷோ ஆகும். ஸோ இப்போ காட்டக்கூடிய கெப்பாசிட்டரோட வேல்யூ பாருங்கள். அதாவது இது வந்துட்டு ரன்னிங் யூஸ் பண்ணக்கூடிய capacitor 36 MFTயில் 440 வோல்ட் இருக்குது. அதாவது 440 வோல்ட் வர்றதை ரன்னிங்க்கு பயன்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது பாருங்கள், 50 MFTயில் 440 வோல்ட்டு, இதுவும் ரன்னிங்க்கு பயன்படுத்தக்கூடிய capacitor. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த capacitor பாருங்கள், 120 வோல்ட்டில் 250 VAC அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்படின்னா இது வந்துட்டு ஸ்டார்டிங்க்கு பயன்படுத்தக்கூடிய capacitor அப்படின்றத மீனிங்கு. உங்களுக்கு இங்கேயே சொல்லியிருப்பாங்க ஃபார் மோட்டார் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மோட்டரை தொடங்கி வைக்கிறதுக்கான அப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நண்பா, 120 MFTயை 3 பேஸ் மோட்டருக்கு நம்ம 2 பேஸில் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா இதுக்கு ரன்னிங்க்கு தேவைப்படாது, ஸ்டார்டிங்க்கு மட்டும்தான் பயன்படும். ஏன்னா ரன்னிங்க்கு இதோட வேல்யூ ஹையாக இருக்குது அப்படின்றதுனால நமக்கு இங்கே பயன்பாடே கிடையாது. ஆனால் சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கு அப்படி கிடையாது. அதோட பயன்பாடு நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் மாற்றி யூஸ் பண்ணலாம். அதாவது ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல லோ வோல்டேஜ் மெயின்டைன் ஆகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு capacitor அளவு கூடுதலாக வச்சா தான் மோட்ரு ஓடும். உதாரணத்துக்கு 2 HP அப்படின்ற பட்சத்தில் 86 இருந்தால் போதுமானது. ஆனால் அந்த 86க்கு மோட்ரு ஓடாது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 170, 240 அப்படி கூட ஒரு ரேஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு ஒரு சில இடத்த பொறுத்து, அது இடத்தோட தன்மையை பொறுத்து மாறுபடும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்துட்டு 50, 36 இந்த மாதிரி ரேஞ்சில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் மாலை மாதிரி நம்ம தொங்க வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டார்டரில் அந்த அளவுக்கு இடம் அமைப்பு இல்லை அப்படின்றதுனால நம்ம வந்துட்டு சிங்கிளாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம 120 ஒன்று போடும்போது நமக்கு இடத்தோட அளவும் குறையும். ஸோ அதனால் அதோட பயன்பாடு மாறும். ஸோ இதனால் அதோட லைஃப் குறையும் அப்படின்னா கண்டிப்பாக குறையும். ஸோ அது எந்த மாதிரி நேரத்தில் குறையும் அப்படின்றத சொல்லிடுறேன்.
உங்களுக்கு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு 100 கிலோ தூக்குவீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு 50 கிலோ வெயிட்டு கொடுத்தா நீங்கள் சர்வசாதாரணமாக தூக்குவீங்க. ஸோ நீங்கள் 100 கிலோ தூக்கக்கூடிய அளவுக்கு 100 கிலோ கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் ஓகே. 100 தாண்டி 110 20ன்னு மாறுது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களால் தூக்க முடியாது. அதனால தான் பொதுவாக நம்ம ரன்னிங்க்கு பயன்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டரில் அதோட mft range என்ன கொடுத்தாலுமே அதோட வோல்டேஜ் ரேஞ்சை பார்க்கும்போது நமக்கு வேல்யூ அதிகமாக தராங்க. ஏன்னா அப்போ தான் அதோட லைஃப் அதிகமாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்துட்டு வோல்டேஜ் ரேஞ்சு ஈக்குவலாக வச்சு ஓட்டும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அதோட லைஃப் குறையதான் செய்யும். காரணம் என்னென்னு பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு அதோட லைஃப் வந்துட்டு ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் ஆகுதுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு 230 50 வோல்டேஜ் சொல்லுவாங்க. சிங்கிள் ஃபேஸ்னால் 220 30 அப்படின்ற மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக நமக்கு ஃபீல்டில் பார்த்திங்கன்னா மெயின்டைன் ஆகக்கூடியது 260 70 கூட சில இடங்களில் மேட்ச் ஆகும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய வேல்யூ 250 230 இந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு capacitor வந்துட்டு ஓப்பன் ஆகிடும். நண்பா, பொதுவாக பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ரேஞ்சு 250க்குள்ளே மெயின்டைன் ஆகுது பிடிக்குது அப்படின்ற பட்சத்தில் அதோட லைஃப் கெப்பாசிட்டருக்கு நல்லாவே இருக்கும். இல்லை ஒருவேளை எனக்கு வோல்டேஜ் ரேஞ்சு சில டைம் ஹையாகவும் சில டைம் லோவாகவும் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஓப்பன் ஆக தான் செய்யும் capacitor. ஆனால் அந்த ஓப்பன் ஆகிற capacitor உடனேலாம் ஓப்பன் ஆகாது. அதுக்குன்னு சொல்லிட்டு பல மாதங்கள் வருடங்கள் கூட ஆகும். நான் ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் பயன்படுத்தின வரைக்கும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான், அதாவது நான் பல இடங்களில் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஒரு வருஷத்தில் முன்ன பின்ன அப்படி ஓப்பன் ஆகிருக்கு. மீதி பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் ஓடிட்டு தான் இருக்குது. என்னோடய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ரன்னிங்க்கு பயன்படுத்தினாலுமே அது பிரச்சனை கிடையாது. ஆனால் லைஃப் வந்துட்டு குறையுது. capacitor 440 வோல்ட்டில் இயங்கக்கூடியதை விட நம்ம 250 வோல்ட் capacitor பயன்படுத்தும் போது அதோட லைஃப் குறைய செய்யுது. ஸோ இருந்தாலும் நம்ம ஃபீல்டில் வந்துட்டு பயன்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா வந்துட்டு ஒரு சில இடத்துல இடத்தோட அமைப்பு அப்படி இருக்கும். பேனல் போர்டில் இல்லை ஸ்டார்டரில் பார்த்தீங்கன்னா capacitor வைக்கக்கூடிய அளவு இருக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி பயன்படுத்தி தான் ஆகணும். நண்பா, சிங்கிள் ஃபேஸில் பயன்படுத்தும் போது 120 capacitor வோல்டேஜ் ஹையாக வருது, அதாவது 250 தாண்டி வருது அப்படின்ற நேரத்தில் capacitor வச்சு கவனிச்சிங்கன்னா தெரியும், கெப்பாசிட்டரோட சவுண்டு பார்த்தீங்கன்னா உள்ளார வைப்ரேஷன் சவுண்டு மாதிரி ஒரு மாதிரி லோடு கேட்கும். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அதோட லைஃப் குறையும் அப்படின்றத நான் அனுபவபூர்வமாக வந்துட்டு அனுபவித்த தகவல்களை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் இதே போல் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை கண்டிப்பாக உங்களுக்கு நான் share பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருக்கு புரிஞ்சுக்கணும் ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.